தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் அதிகாரம் பதினைந்து வசனம் இருபது. உன்னை இந்த ஜனத்துக்கு எதிரே அரணான வெண்கல அலங் அலங்கமாக்குவேன், அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இந்த கால வேளையிலே நாங்கள் தேவனை துதிக்கிறோம் சுவாமி. உம்மை மனதார உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம், உம்மை போற்றுகிறோம் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தையின்படி ஆண்டவரே, ஆண்டவரே எங்களுக்கு விரோதமாக எத்தனை மனிதர்கள் மேற்கொண்டு வந்தாலும் ஆண்டவரே, எதிரிட்டு வந்தாலும் கர்த்தர் ஒரு நாளும் ஆண்டவரே அவர்கள் எங்களை மேற்கொள்ளாதபடிக்கு நீர் பாதுகாக்கிற தேவனா எங்கள் மத்தியிலே நீங்க இறங்கி வந்திருக்கிறீங்கப்பா. அதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு நன்றி. எதிராக போரிட்டு வருகிறவர்கள் ஒரு நாளும் மேற்கொள்ள விடாதபடிக்கு கர்த்தர் அரணாய் நீங்க இருக்கிறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் ஆண்டவரே அவர்கள் வேலை பார்க்கிற இடத்திலே மனிதர்கள் எழும்புவார்கள். ஆனால் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை தப்புவிக்கும்படியாய் உம்முடைய கரம் அவர்களோடு கூட இருக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே வியாபாரத்திலே ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக ஆண்டவரே அநேக போட்டிகளோடு பொல்லாத மனிதர்கள், பொறாமை கொள்கிற மனிதர்கள் எழும்புவார்களானால் கர்த்தர் அவர்களை ஒரு நாளும் மேற்கொள்ள விடாதபடிக்கு உம்முடைய பிள்ளைகளை ரட்சிப்பதற்காகவும் உம்முடைய கா உம்முடைய பிள்ளைகளை காப்பதற்காகவும் நீர் கூட இருக்கிறபடினாலும் உமக்கு ஸ்தோத்திரம். குடும்பத்துக்கு விரோதமாய் எழும்புகிற மனிதர்கள், குடும்பத்துக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருவின் கிரியைகள் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில எழும்புகிற எந்த ஒரு மனிதர்களோ சத்துருவின் கிரியைகளோ ஆண்டவரே ஒரு நாளும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை மேற்கொள்ளாதபடிக்கு உம்முடைய பிள்ளைகளை சுற்றி அரணாய் நீங்க இருக்கிறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை காக்கும்படிக்கும் உம்முடைய பிள்ளைகளை ரட்சிக்கும்படிக்கும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய அருகாமையில நீங்க இருக்கிறபடினாலும் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் பலனடையட்டும் ஆண்டவரே. இஸ்ரவேல் ஜனங்களை சுற்றி நீங்க இருந்தீங்கப்பா ஆண்டவரே. உம்மை நம்பி வந்த உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் சுற்றி நீங்க அரணாய் கோட்டனை கோட்டையாய் இருந்தீங்க, தாவீதுக்கு இருந்தீங்க சுவாமி. இந்த நாள்ல உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் இருக்கிறபடினாலும் உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே சந்தோஷப்பட்டு கலிகூற உதவி செய்யுங்க. பாடுகளிலே சோர்ந்து போகாதபடிக்கு ஆண்டவர் இந்த பாடுகளிலே என்னை காக்கிற தேவன், என்னை ரட்சிக்கிற தேவன் ஒருவர் உண்டு என்பதை அறிந்து உம்மை மகிமைப்படுத்த கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.